பொதுவாக தமிழக அரசியல்ல பட்ட பெயர்களை இணைத்து பேசுவதுதான் வழக்கம். புயல்பாங்க, புலிம்பாங்க, அப்புறம் நாயகன் அப்படிம்பாங்க, தளபதி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க யோசனை பண்ணி பாருங்க, தோழர் என்வி போன்ற தலைவர்கள், எண்ணற்ற கம்யூனிஸ்டுகள் அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி, அவர்கள் ஆற்றுகிற பணியினுடைய ஒரு அங்குலம் கூட ஆற்ற முடியாதவர்களுக்கெல்லாம் பட்டப்பெயர்கள் இருக்கிறது. நாம பட்டப்பெயர் பற்றி கவலைப்படுவது கிடையாது. ஏனென்றால் கம்யூனிஸ்ட் என்பதே அனைத்து பட்டப்பெயர்களை காட்டிலும் மிக மிக சிறப்பு வாய்ந்த, கௌரவம் வாய்ந்த பெயர் என்பதால் நாம் அத்தோடு நிறுத்திக் கொள்கிறோம். அன்றைய காலகட்டத்தில் தோழர் என்வி அவர்கள் சவால்களை சந்தித்த விதம், ஆற்றியிருக்கக்கூடிய மக்களுக்கான அளப்பரிய பணி, செய்திருக்கக்கூடிய தியாகம், ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து மோதும் போது கட்சி கோட்பாட்டில் நின்று மிக அனாயாசமாக அந்த பிரச்சனையை எதிர்கொண்ட விதம், தீர்வை நோக்கி போன விதம், இதெல்லாம் உண்மையிலேயே நமக்கு உணர்ச்சிகரமான உணர்வை ஊட்டுவதாக இருக்கிறது என்று சொல்லலாம். எனவே கம்யூனிஸ்டுகளை பொறுத்தவரை அரிதாரம், மேக்கப் தேவையில்லை, எழுதி கொடுப்பதற்கு நமக்கு வசனகர்த்தா தேவையில்லை, நடிப்பது நமக்கு தேவையில்லை, சொல்லிக் கொடுப்பதற்கு டைரக்டர் தேவையில்லை, நடந்து வரும்போதும் பேசும்போதும் பின்னணி மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் என்பது நமக்கு தேவையில்லை. நம்முடைய கோஷங்கள் தான், போராட்ட முழக்கங்கள் தான் நம்முடைய பேக்ரவுண்ட் மியூசிக், பின்னணி சங்கீதம். அதில் தான் மக்களோடு மக்களாக இணைந்து நின்று நாம் களம் காண்கிறோம். எனவே திரைத்துறையிலிருந்து வந்திருக்கக்கூடிய தலைவர்களாக இருந்தாலும், அரசியலில் இருந்து நடித்துக் கொண்டிருப்பவர்களாக இருந்தாலும், அவர்களை எல்லாம் தூக்கி சாப்பிடுகிற அளவுக்கு கதையின் நாயகர் அல்ல, களத்தின் நாயகராக, நாயகியாக கம்யூனிஸ்டுகள் தான் அன்றைக்கும் இன்றைக்கும் என்றைக்கும் இருந்திருக்கிறார்கள், இருப்பார்கள் அப்படிங்கிறத நான் முதல்ல பதிவு செய்ய விரும்புறேன்.